குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி யுஹ்பிபுக்குமுல்லாஹ் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். அல்லாஹ் என்ன சொல்றான் அதுல, நபியே நீங்கள் சொல்லுங்கள், அல்லாவின் மீது உங்களுக்கு பாசம் இருக்குமா, பாசம் வேணுமா, அல்லாஹ் உங்கள் மீது பாசம் வைக்க வேண்டுமா அப்படின்னு சொன்னா என்னை பின்பற்றுங்கள், நபியை பின்பற்ற சொல்றான். அப்படி நீங்க பின்பற்றுனீங்கன்னா அல்லாஹ் உங்கள் மீது பாசம் வைப்பான், உங்களுடைய பாவங்களை மன்னிப்பான் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் தஆலா திருமறையில சூரத்து ஆல இம்ரான் என்று சொல்லப்படக்கூடிய மூன்றாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன், நம்முடைய தந்தை இருக்கிறாங்க, பாசத்திற்குரிய தந்தை, நம்ம பெற்றெடுத்த தந்தை, எல்லா கட்டத்திலையும் நம்முடைய கஷ்டங்களில் நமக்கு துணையாக இருக்கக்கூடிய தந்தை. வேற யாரும் அப்படிலாம் இருக்க மாட்டாங்க, தந்தை தான் அப்படி இருப்பாங்க. தாயினுடைய பாசம் அது தனி, தந்தையினுடைய பாசம் இருக்கேன் அது தனி, தனியான ஒரு பாசம். எல்லா நேரத்திலும் மோட்டிவேஷன் நமக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், தட்டி கொடுத்தேன் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா போப்பா அப்படின்னு சொல்லி தந்தை நம்ம கூட இருந்தாங்கன்னா நம்மளை தட்டி கொடுத்து எல்லா வேலைகளையும் இன்னும் அதிகமாக நம்ம செய்கிறதுக்கு ஊக்கம் ஊட்டுவாங்க, ஆர்வம் ஊட்டுவாங்க, நம்மளை ஊக்கம் ஊட்டுவாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு தந்தை இருக்கிறாருன்னு வைங்களேன். அந்த தந்தை வந்து மரணிச்சு விடுறார். அவர் ஒரு நிறுவனத்தை விட்டுட்டு போறார். அப்போ அந்த நிறுவனத்தை அவர் போகும்போது என்ன சொல்லிட்டு போறாரு, மகனே உன் மீது நான் ரொம்ப பாசம் வச்சிருக்கிறேன், நீ வந்து நான் மௌத்தா போன பிறகு இந்த நிறுவனத்தை வச்சு நீ நடத்தணும், குடும்பத்தை நல்ல முறையில் நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். ஆனால் மகன் என்ன பண்ணுறாரு, தந்தையின் மீது பாசம் அவருக்கு ரொம்ப பாசம். ஆனால் அந்த பாசத்தை மட்டுமே எல்லா நேரத்திலையும் வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறார். என் தந்தை மீது நான் ரொம்ப பாசம் வச்சிருக்கிறேன், பாசம் வச்சு சொல்லிகிட்டே இருக்கிறார். ஆனால் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறார். அப்போ இது எப்படி கரெக்டாக வருமா? இது கரெக்டாக வராது இல்லையா? அதே மாதிரி பாசமும் அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை பின்பற்றுதலும் ஒன்றாக இணையும் பொழுதுதான் உண்மையான பாசமாக இருக்கும். அது இதை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் திருமறையில நான் ஓதி காட்டிய அந்த வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அல்லாவின் மீது நீங்கள் பாசம் கொள்ள, அல்லாஹ் உங்கள் மீது பாசம் கொள்ள வேண்டும் என்றால் நபியை நீங்கள் பின்பற்றுங்கள், அல்லாவின் தூதரை பின்பற்ற சொல்றான் அல்லாஹ்.